ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த இவர் இருக்கா இல்லையா, ரேணுகா மாதிரி நடிக்க வந்தாலே அவள் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அவள் பண்ணுற எல்லாமே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே மனநல சரியில்லாதான் இருக்கான்னு சொல்லிட்டு நானே நம்பிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் கடைசியில் தெரிஞ்சோடனே எனக்கே பகீர்னு ஆகிப்போச்சு, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவ இருந்துக்கிட்டு எல்லா சொத்தும் விஜய்க்கு தான் போக போகுது, நம்ம விஜய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எதுவும் நடக்க போகிறதில்ல, அதனால மல்லி வேணும்னு சொன்னாதான் மல்லி பின்னாடியே வாலாட்டின இது குரங்குன்னு சொல்லுவோம், ஏதோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த விஜயும் பின்னாடியே வருவான். அதுக்கப்புறம் எல்லா சொத்தும் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர் மேடம் போட்டாங்க இல்லையா ஒரு பிளானு, அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுங்க. அதனால இந்த கதிரேசன் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, என் பொண்ணோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம், அதனால் அவள் என்ன சொன்னாலும் சரி, அந்த கடலையே இங்கே கொண்டு வந்து அவள் காலடியில் நிப்பாட்டுனாலும் நான் கண்டிப்பாக நிப்பாட்டுவேன், அந்த இமயமலையே அவள் காலடியில் வைக்க சொன்னாலும் நான் வைப்பேன். அப்படி இருக்கிறப்ப அந்த மல்லியை கூட்டு வர மாட்டேனா, எ எவ்வளோ நாளைக்கு எல்லாம் என் பொண்ணு சரியாக இருந்தா, அதுக்கப்புறம் அவளை ஒரு ஆளே இல்லை, அவளை இந்த பக்கம் நான் வச்சுக்கவும் மாட்டேன், அவளை உடனே வீட்டை விட்டு துரத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு பயங்கரமாக பிளான் போட்டிருக்காரு. ஆனாலும் கதிரேசன் சார், நீங்கள் இருந்துக்கிட்டு உங்கள் சுயநலத்தை மட்டும் தான் பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்கணும், உங்கள் பொண்ணுக்கு சுயநலம் வரணும், அவங்களுக்கு சுயநினைவு வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் இருந்துக்கிட்டு மல்லியை வந்து பகடக்கையை யூஸ் பண்ணிடுறீங்க. அது சத்தியமாக சரியில்லைங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்களுக்கும் ஒரு மனசு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுவே மல்லிக்கு அப்படி இருந்து மல்லி வந்து இந்த ரேணுகா தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா? கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் ஒருத்தரை சேர்த்துப்போம் சேர்த்துப்பீங்க, அவங்கள உங்கள் வேலை முடிஞ்சிச்சுன்னா அவங்கள போகணும்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்க. சரி, நீங்கள் எப்படியாச்சும் போயின்னு போங்க, எங்களுக்கு என்ன வந்தது. அதுக்கப்புறமா இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு இந்த மாதிரி சுயநலமாக இருக்க அந்த ரேணுகாவை நடிச்சிட்டு இருக்காளே சுடரு, அந்த மேடம் வந்துக்கிட்டு அதுக்கு மேலே பிளானாக போடுறாங்க. அடிக்கடி ஃபோனை கொண்டு போய் மா மாடியில் வச்சுக்கிட்டு யாருக்கும் ஃபோன் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாரியண்ணன் மாரியண்ணன் ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவனே தான். அவன் இப்போதைக்கு ஜெயிலுக்கு போயிட்டான். அவன் வெளியே வந்தானா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் வந்துக்கிட்டு, நான்லாம் எப்பேற்பட்ட ஆள், நான் இப்படி போனால் அப்படி வந்துடுவேன், என்ன போய் நீ ரொம்ப நாள் இருப்பேன்னு நினச்சிட்டு பார்த்தியா, அதுதான் ஒரு இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி அதை விடு, நீ போன இது வேலை எப்படி எல்லாம் முடிஞ்சா, நீ நல்லபடியாக செட்டில் ஆகிட்டியா, இப்போ சொத்து பற்றி எல்லாம் நம்ம பேரில் மாற்றுறதுக்கு ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த வீட்டில் நிஷான்னு ஒருத்தி இருக்கா, அவள் தான் எனக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்துங்கிறா. அதுதான் மற்ற வீட்டிலலாம் பார்த்தா அக்காவும் சரி தங்கச்சியும் சரி அவ்வளோ ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருப்பாங்க, நான் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கணும்னு பார்த்தாலும் அவள் எந்த நேரம் எனக்கு முறைச்சிக்கிட்டே இருக்கா, எனக்கும் அவனுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. சரி அவளுக்கு எனக்கு செட் ஆனா என்ன, அவளை எனக்கு என்ன, எனக்கு தேவை சொத்து, எப்படியாச்சும் அந்த கதிரேசங்கிட்ட பேசி மொத்த சொத்து என் மேலே எழுதி வச்சிரு, அப்போ தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த முட்டா பையன் எழுதி வச்சிருவான். ஏன்னா அவன் ஒரு வெடிக்கட்டுன முட்டாள், எப்போ பார்த்தாலும் ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு உயிரை விட்றான், அதுவும் என் மேலே, இந்த வீடே உனக்கு தான், இந்த சொத்தே உனக்கு தான், எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அதுவே சொல்லிங்கிறான். அதுதான் எனக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம மற்ற இடத்துக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே உயிரை கொடுத்து நடிக்கணும், அப்படி நடித்தாதான் அந்த சொத்து நமக்கு வரும். ஆனால் இங்கே அப்படி இல்லவே இல்லை, எல்லாமே எனக்கு சாதகமாக தான் இருக்கு.
இப்போ நான் தலையை ஆட்டினா சரி, அந்த நிஷாவை கூட வீட்டை விட்டு துரத்துனா கண்டிப்பாக துரத்திடுவார் அந்த கதிரேசன். அந்த அளவுக்கு வெடிக்கட்டின முட்டாளாக இருக்கான். அதனால் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு மேலே ப்ளஸ் பாயிண்ட்டு பயங்கரமாக இருக்குது. சரி அதுதான் நமக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம போட வேண்டிய பிளான் என்னன்னா, அந்த நிஷாவை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டிட்டு மொத்த சொத்தையும் என் பேரில் மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கதிரேசனை போட்டு தள்ளணும், எல்லாத்தையும் எங்கேயாச்சும் அனாதாசிரமத்தை சேர்த்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா மொத்த சொத்தையும் நம்ம தான் அனுபவிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் அதுக்கப்புறம் இங்கேயே வந்தாலாம். நீங்கள் மொத்த பேரும் வந்து இங்கே தங்கினா கூட எத்தனை ரூம் மீறும் தெரியுமா? எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெரிய மாளிகை மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வீட்டிலலாம் நம்ம வாழ்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த சான்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அது எல்லாத்துக்கும் அதை செத்து போன ரேணுகாவுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா அந்த எப்படியாச்சும் அவன் வீட்டுக்கு அவனை வர வச்சு எல்லாத்தையும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ப்ளம்பர் வேலை செய்கிற மாதிரி ஒருத்தனை கூட்டு வராங்க. அந்த ப்ளம்பர் வேலை செய்கிறது தான் அந்த மாரி. அந்த மாரி வந்து வீட்டில் இருக்க எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு, வா ரே வா, இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கியா சுடரு, சத்தியமே என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்ல, என்னது சுடரா, என்னடா சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்பா குட்டி ஜன்னல் வழியை எட்டி பார்க்க, அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் கூட்டாளி அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி சும்மா இருப்பாளா, அவன் வந்துக்கிட்டு கையில் அவங்க டாடாவோட ஃபோனை எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் கச்ச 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 கச்சன்னு ஃபோட்டோ எடுத்துட்டு இவங்க பேசுகிற எல்லாத்தையும் வீடியோ எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மாட்டனாரு மாட்டனாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடரை யார் காப்பாற்ற போகிறாங்க தெரியலையே. இவளோட கொட்டம் வந்து சீக்கிரமாக வெளியே வந்துச்சுன்னா எனக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா மல்லி விஜயோட காம்போ தான் நானும் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். நீங்களும் அதை தான் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட யார் யாரை பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.